Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்துல சத்யராஜ் அவர்கள் நடிக்கிறார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப வருஷம் கழிச்சு ரஜினி சார் கூட இணைந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து அவர் ஒர்க் பண்றாரு. பல படங்கள் நடுவில் அவருக்கு வந்து ஒரு சான்ஸ் வந்துமே கூட ரஜினி சார் கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வந்து நடிக்க மறுத்துட்டார் அப்படின்னு சொல்லணும். அப்படி நடிக்க மறுத்து கொஞ்ச நாள் போகவே இப்போ வந்து கூலி படத்துல அவருக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்கு. சமீபத்தில் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்காங்க, மறக்காம பாருங்க. ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ. அந்த இடத்துல சத்யராஜ் கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ரஜினி சார் கூலி படத்துல வந்து ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப ஜாலியான ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கு, ரொம்ப சந்தோஷத்தை தருது. நானும் ரஜினி சாரும் அமர்ந்து பழைய நாட்களை பத்திலாம் நிறைய வந்து நாங்கள் பேசியிருந்தோம், ரொம்ப அரட்டை அடிச்சோம், ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். குறிப்பா ரஜினி சார் என்கிட்ட வந்து அந்த உடல்நிலை வந்து சரியாக வைத்து இருக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரியான ஒர்க் அவுட்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவர் கேட்டாரு. நான் வந்து சில விஷயம்லாம் அவர்கிட்ட வந்து சொன்னேன். அவரு சில விஷயங்கள் ஆன்மீக ரீதியான சில விஷயம்லாம் சொன்னாரு. ஸோ நல்லா அந்த மியூச்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து பகிர்ந்து விட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு நல்ல விஷயமா இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷமா அவரு நடிச்சுருக்காரு, 45 வருஷத்துக்கு மேல அவரு நடிக்கிறார், நானும் 45 வருஷத்துக்கு மேல சினி ஃபீல்டில் இருக்கிறேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 7 படம் நடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட லிஸ்ட் அவர் வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து மூன்று முகம், அதுக்கப்புறமேட்டா மிஸ்டர் பாரத், அதுக்கப்புறமேட்டா பாயும் புலி, நான் சிகப்பு மனிதன், நான் மகான் அல்ல, ராகவேந்திரா, தம்பிக்கு எந்த ஊருன்னு சொல்லிட்டு 7 படம் நடிச்சிட்டோம். அதுக்கப்புறமேட்டா இப்போதான் வந்து ஒன்றா சேர்ந்து படம் பண்றோம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அந்த பிளாஷ்பேக்லாம் நினைச்சு நாங்கள் ரெண்டு பேரும் அந்த டைம்ல நாங்கள் ஒர்க் பண்ணும்போது எப்படிலாம் இருந்தது அந்த சினிமா ஃபீல்டு, இப்போ எப்படி இருக்குன்றத பத்தி எல்லாம் பேசணும். அதெல்லாம் ஒரு நல்ல மெமரிஸா இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது கூலி ஷூட்டிங்ல இருந்தது. ஆனா அதை தாண்டி படத்துல என்ன கேரக்டர் நான் நடிக்கிறேன், படம் எப்படின்றத பத்திலாம் நான் பேசக்கூடாது, ஏன்னா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால இப்போதைக்கு அதை பத்தி எதுவும் பேச முடியாது. படம் ஷூட்டிங்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு வர ப்ரொமோஷனுக்கு வரும்போது நான் நிறைய விஷயம் சொல்றேன், நிறைய விஷயம் சொல்றதுக்கு இருக்கு இந்த படம் சம்பந்தமாக அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. ஸோ அவரோட இந்த வீடியோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.